The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பீட்டா அமைப்பு தமிழ்நாட்டுல பண்ண சர்ச்சை நமக்கு தெரியும். ஜல்லிக்கட்டுல காளைகள் எல்லாம் துன்புறுத்தப்படுது அப்படின்னு அவங்க மேற்கொண்ட அந்த பரப்புரை அப்படின்றது ஜல்லிக்கட்டு தடை வரைக்கும் போயிருந்தது. அதுக்கப்புறமா உலகம் இதுவரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை தமிழர்கள் மேற்கொண்டு ஜல்லிக்கட்டு அப்படின்ற அந்த கலாச்சார நிகழ்வு மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறதுக்கு வழிகோலப்பட்டது. இப்போ அதே பீட்டா அமைப்பு இன்னொரு நோக்கத்தோட தமிழ்நாட்டுல இன்னொரு சர்ச்சையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக முழு அளவுல தயாராயிட்டு வராங்க. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல இந்த வீடியோ மகாராஷ்டிரா மாநிலம் கோலாப்பூர் மாவட்டத்துல தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோலாப்பூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய 2-3 மாவட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் அணி திரண்டு சாலைகள்ல பேரணியா போனாங்க. இது எதுக்கு தெரியுமா? ஒரே ஒரு யானையை காப்பாற்றுறதுக்காக. இந்த கோலாப்பூர் மாவட்டத்துல நந்தினி அப்படின்ற கிராமத்துல ஒரு ஜெயின் மடம் அப்படின்றது இருக்கு. இந்த மடம் கிட்டத்தட்ட 300-400 ஆண்டுகள் பழமையானது. இந்த மடத்துல யானைகள் வளர்ப்பு அப்படின்றது அவங்க ஒரு மரபாவே சம்பிரதாயமாவே கடைபிடிச்சிட்டு வராங்க. என்னதான் இது ஜெயின் மதத்துடைய மடமா இருந்தாலும் கூட இந்த யானை கூட பழகணும் அப்படின்றதுக்காகவே ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் அப்படின்னு பல மதங்களை சேர்ந்தவங்க அந்த மடத்துக்கு வருவாங்க, அந்த யானை கூட பழகுவாங்க. இது வெறும் அந்த நந்தினி கிராமம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த கோலாப்பூர் மாவட்டம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள்லயுமே இந்த யானை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அப்படி ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய அந்த யானையுடைய பேரு மகாதேவி. ஆனா அந்த பகுதி மக்கள் அதை செல்லமா மாதுரி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த யானை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா அந்த மடத்துல இருக்கு. அதாவது குழந்தையில இருந்தே அந்த யானை அந்த மடத்துலதான் வளருது. வெறும் அந்த மடம் சார்ந்த நிகழ்வுகள் மட்டும் இல்லாம மொஹரம் மாதிரியான இஸ்லாமியர்களுடைய பண்டிகைகள், பல இந்துக்களுடைய பண்டிகைகள்லையும் மக்களோடு மக்களா கலந்து அந்த யானை அப்படின்றது அங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையில தான் வசிச்சுட்டு வருது. ஆனா இப்படியான ஒரு சூழலை அப்படியே வேறு விதமா மாற்றி இருக்காங்க இந்த பீட்டா அமைப்பு. அதாவது அந்த யானை துன்புறுத்தப்படுது, காலில் சங்கிலி எல்லாம் போடப்பட்டு கட்டப்பட்டு அதோடைய சுதந்திரம் பறிக்கப்படுது, அதுக்கு சரியான உணவெல்லாம் கொடுக்கறது இல்ல, அதை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க, அதை கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு அறிக்கையை தயார் செஞ்சு அதை மும்பை உயர் நீதிமன்றத்துல கொடுக்கறாங்க. மும்பை உயர் நீதிமன்றம் பீட்டா சொல்லியிருக்கிறது மிக சரியானது, ஜல்லிக்கட்டுலயும் இதே மாதிரிதான் நடந்துச்சு, நினைவுல வச்சுக்கணும். பீட்டா சொன்னது கரெக்ட் தான், அந்த யானை துன்புறுத்தப்படுது, அதனால தனியார் வனத்துக்கு இதை அனுப்புங்க. அந்த தனியார் அப்படின்ற இடத்தை தான் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இதற்கு எதிராக சில அமைப்புகள் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாங்க. உச்சநீதிமன்றம் இல்ல இல்ல பீட்டா சொல்லியிருக்கிறது கரெக்ட் தான், பாம்பே ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறது கரெக்ட் தான், அந்த யானையை அங்கிருந்து ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமும் சொல்லிடுறாங்க.
அப்படி அந்த யானை எங்க தெரியுமா ஷிஃப்ட் செய்யப்பட்டது? குஜராத் மாநிலம் ஜாம் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் காட்டுல. இந்த காட்டை யார் தெரியுமா நிர்வகிக்கிறா? உலகத்துடைய பணக்காரர் வரிசையில முன்னணியில இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானியுடைய பையனான ஆனந்த் அம்பானி. இந்த ஆனந்த் அம்பானி நடத்துற தனியார் காட்டுக்கு பேர் தான் vantara. அதாவது வனம், தாரா அப்படின்னா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காடுகளுடைய நட்சத்திரம் அப்படின்றத அதோடைய பெயர். 2024ல இது யார் தெரியுமா திறந்து வச்சாங்க? சாட்சாத் இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் தான். இந்த வனத்துல சட்டவிரோதமா விலங்குகள் சேர்க்கப்பட்டிருக்குது, அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு இந்தியாவுல பல இடங்கள்ல எழுந்துகிட்டே தான் இருக்கு. வெறும் இந்தியாவுல மட்டும் இல்ல, சர்வதேச அளவுலையும் இந்த பிரச்சனை பெரிய அளவுல எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா பிரேசில் நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு விதமான ரொம்ப ரேரஸ்ட் ஸ்பீசியஸா இருக்கக்கூடிய ஒரு மக்காவின கிளிய இந்த vantara காட்டுல வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு புகார் பிரேசில் அரசாங்கமே எழுப்பி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வெனிசுலா, இந்தோனேஷியா மாதிரியான பல நாடுகளுடைய பத்திரிகைகள் சட்டவிரோதமா விலங்குகள் அப்படின்றது இந்த vantara காட்டு பகுதிக்கு அனுப்பப்படுது அப்படின்ற ஆர்டிக்கலை எழுதி தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. அதோடைய நீட்சியாதான் இப்போ இந்த யானை மாதுரி அப்படின்றது சிக்கி இருக்கு. இந்த யானை மாதுரிய தனியார் காட்டுக்கு அனுப்புங்கன்னு பாம்பே ஹைகோர்ட் சொன்னாங்க தெரியுமா? அது இந்த ஆனந்த் அம்பானி நடத்தக்கூடிய இந்த vantara காட்டுக்கு தான். மகாராஷ்டிரா ரொம்ப பெரிய மாநிலம். அங்க இயற்கை வளங்கள் அப்படின்றது கொழிஞ்சு கிடக்குது. ஏராளமான காட்டுப்பகுதி அப்படின்றது இருக்கு. உண்மையாலுமே இந்த யானைக்கு ரீஹெபிலிட்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா அது மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய வனவிலங்கு சரணாலயத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். ஆனா அங்கிருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்துல ஜாம் நகர்ல, அதுவும் ஆனந்த் அம்பானி நடத்தக்கூடிய ஒரு தனியார் காட்டுக்கு இந்த யானை ஏன் அனுப்பணும்? இந்த கேள்வியை தான் கோலாப்பூர்ல இருக்கக்கூடிய மக்கள் எழுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. வெறும் எழுப்ப தொடங்கினதோடு மட்டும் இல்லாம நீங்க நம்பவே மாட்டீங்க, இந்த ஒற்றை யானைக்காக 30,000 மக்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் சாலை பேரணியா நடந்து வந்து அந்த மாவட்டத்துடைய கலெக்டரை பார்த்து எங்களுடைய யானை மாதிரியை எங்ககிட்டயே மீண்டும் கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு கண்ணீர் மல்க அவங்க அந்த மனுவை கொடுத்திருக்கிறாங்க. அந்த யானை அந்த மடத்துல இருந்து நீக்கப்பட்ட போது அதை பார்த்து கதறி அழுத மக்களுடைய காட்சிகளை பார்க்கும் பொழுது எந்த விதமான கல் நெஞ்சா இருந்தாலும் சற்று கரைஞ்சு தாங்க போயிரும். அந்த அளவுக்கு அந்த யானையை தங்களுடைய குடும்பத்துல ஒருத்தராதான் அந்த பகுதி மக்கள் பார்த்திருக்காங்க அப்படின்றதா இதுல இருந்து புலப்படுது. ஆனா இந்த யானைய தனியார் காட்டுக்கு, அதுவும் ஆனந்த் அம்பானி நடத்தக்கூடிய தனியார் காட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற அஜெண்டாவில பீட்டா அமைப்பு ரொம்ப கச்சிதமா செயல்பட்டிருக்காங்க. அதை சக்சஸ்ஃபுல்லாவும் பண்ணியிருக்கிறாங்க. இதை வச்சு ஆனந்த் அம்பானி என்ன பண்றாரு அப்படின்றதெல்லாம் அது ஒரு பெரிய தனி டாபிக். நிச்சயமா இது சம்பந்தமான தனி வீடியோ வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தி ஒரு தனி வீடியோவா பார்க்கலாம். சரி, இந்த விவகாரம் தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியதா இருக்கு.
நம்ம பார்த்தோம், இந்த யானை மாதிரி ஜெயின் மடத்துல வளர்க்கப்பட்ட ஒரு யானையா இருந்திருக்கு. தமிழ்நாட்டுல எடுத்துக்கோங்க, ஸ்ரீரங்கம் தொடங்கி அத்தனை முக்கியமான கோவில்கள்லையும் யானைகள் அப்படின்றது இருக்கு. பெரும்பாலும் இந்த யானைகள் கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கும், சங்கிலியால பிணைக்கப்பட்டிருக்கும். சில நேரங்கள்ல இந்த யானைகளுக்கு மதம் பிடிக்கும், அதனால பாகன்களை அடிச்சு கொள்றது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த யானைகளுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக முதுமலை சரணாலயத்துக்கு கொண்டு போய் ஒரு 40 நாட்கள் வச்சு அதுக்கான மனநிலையை மாற்றக்கூடிய வேலைகள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி கோவில்கள்ல யானை அப்படின்றது இந்து மதத்தினருடைய ரொம்ப ரொம்ப அடிப்படையான மதம் சார்ந்த விஷயமா இருக்கு. இது வெறும் மதம் சார்ந்த விஷயமா மட்டும் இல்லாம மக்களுக்கான உணர்வு ரீதியிலான விஷயமாவும் இருந்துட்டு வரத நம்மளால யாராலையும் மறுக்கவே முடியாது. ஆனா இதே பீட்டா அமைப்பு இந்த ஜெயின் மடத்துல என்ன மாதிரியான ரிப்போர்ட்டுகளை தயாரிச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில் யானைகளை பத்தின ரிப்போர்ட்டை தயாரிக்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி, அதாவது இந்த ஜெயின் மடத்துல என்ன நடந்ததோ அந்த ஆர்டரை கம்பைல் பண்ணி பாம்பே ஹைகோர்ட் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, நாங்க ஏற்கனவே சக்சஸ்ஃபுல் ஆகியிருக்கிறோம் அப்படின்ற அந்த ஆர்டரை எடுத்துட்டு போய் சென்னை ஹைகோர்ட்லயோ இல்ல சுப்ரீம் கோர்ட்லயோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில் யானைகளை குறிவைத்து இந்த பீட்டா அமைப்பு மற்றொரு மிக முக்கியமான நகர்வை தமிழ்நாடை ஒட்டி செய்ய காத்திருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு கோவில் யானைகள்ல ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய செங்கமலம் யானை தொடங்கி பல யானைகள் இப்படி தமிழ்நாடு கோவில்கள்ல இருந்து பிரித்தெடுக்கப்பட்டு ஆனந்த் அம்பானியுடைய காடுகளுக்கு போகுதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தாலே எந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கும். ஆனா இத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மத ஆர்வலர்களும் சரி, பாஜகவும் சரி, ஒருவேளை இப்படியான நிகழ்வு நடந்தா அது எப்படி அணுகுவாங்க? ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது அம்பானி. அம்பானி அவர்களுக்கு எதிரா பாஜகவோ இல்ல இந்து முன்னணி மாதிரியான அமைப்புகளோ களம் இறங்குவாங்களா அப்படின்றது ஒரு பலத்த சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. நம்ம சேனலோடைய அடிப்படையான விஷயம் என்ன? அடுத்து நடக்க போகக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை தொடர்ச்சியா எச்சரிக்கை கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலையாவே செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம இப்படி கொடுத்து அது அடுத்தடுத்த நாட்கள்ல நடந்திருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில தமிழ்நாடு கோவில் யானைகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது பீட்டா அமைப்பாலையும் ஆனந்த் அம்பானியாலையும் ஏற்பட இருக்கு. அதுக்கு தமிழ்நாடு அரசும் சரி, மற்ற விலங்குகள் நல ஆர்வலர்களோ இல்லை இந்து மத காவலர்களோ முழு அளவுல தயாராகணும் அப்படின்றதுதான் இந்த வீடியோவுக்கான மிக முக்கியமான நோக்கம். இப்போ பீட்டாவுடைய இந்த செயல்பாடுகளையும் ஆனந்த் அம்பானியுடைய இந்த செயல்பாடுகளையும் இப்படி கோவில் யானைகள் இல்லாட்டி ஒரு மதம் சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள்ல இருக்கக்கூடிய விலங்குகளை குறிவைத்து இவங்க நடத்தக்கூடிய இந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல இவங்க நினைச்சது நடக்குமா? இது ஏன் இவ்வளவு தூரம் சீரியஸான விஷயம்னா, மகாராஷ்டிரா மாநில முதல்வரே இந்த விவகாரத்துல நேரடியா களமிறங்கி இருக்காருன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு அரசியல் ரீதியிலான விவகாரமாவும் மகாராஷ்டிராவில இது மாறி இருக்கு. அப்படி தமிழ்நாட்டிலையும் அரசியல் ரீதியிலான ஒரு விவகாரமா இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் அந்த சேனலே நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரியான மிக முக்கியமான நிகழ்வுகள், நகர்வுகளை தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலேருந்து இந்த சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.